அனைவருக்கும் வணக்கம். இது நம்முடைய கின்ஸ் ஹாஸ்டல்ல இருந்து படித்து இப்போ பேங்கிங் பாஸ் பண்ணியிருக்கிற அந்த அதை பற்றிய பதிவு இது. நம்முடைய அகாடமியில் படித்த மாணவர் வேலுமணி, அவர் நம்முடைய ஆம், ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம அகாடமியில் சேர வந்தார். அப்போ அவங்க அப்பாவோட வந்தார். அவர் மதுரையை சேர்ந்த மாணவர். அவங்க அப்பா வந்து சொல்லி, எனக்கு ஹாஸ்டலில் இடம் வேணும், ஃப்ரீ ஹாஸ்டலில் ஒரு வருஷத்துக்குள்ள கண்டிப்பாக நான் படித்து பாஸ் பண்ணிடுவேன் சார், எனக்கு ஒரு வருஷம் மட்டும் கொடுங்க அப்படின்னாரு. நல்ல நம்பிக்கையோட பேசினாரு. அப்படி சரி அப்படின்ட்டு நாங்கள் வந்து எங்கள் ஹாஸ்டலில், பாய்ஸ் ஹாஸ்டலில் அவங்கள வந்து தங்க வச்சுருந்தோம். அதே போல் இங்கே தான் மத்தியானம் சாப்பாடு சாப்பிட்டு விடுவாரு. சாப்பிட்டுட்டு இங்கே அஹ், ப- பசங்களுக்கு பாடமும் எடுத்தார். எல்லாருமே அவங்களுக்கு வந்து இதில் ஒரு பெரிய பியூட்டி என்னன்னா, ம- பாடம் எடுக்கிறவங்களுக்கெல்லாம் நான் வந்து அஹ், ஏதோ ஒரு அஹ், கொஞ்சம் பணம் கொடுப்பேன். ஆனால் அவர் வந்து ஒரு பைசா எனக்கு வேண்டாம் சார், நான் உங்கள் ஹாஸ்டலில் இருக்கேன், மத்தியானம் சாப்பிடுதேன், அதனால எனக்கு எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இங்கே வந்து ஒர்க் பண்ணாரு. ஒரு ப- ப- பாடம் எடுத்துக்கிட்டே வந்து படிச்சாரு. அவரும் கரெக்டாக எக்ஸாம் எழுதி ஒரு வருஷம் ஆகலை, அதுக்குள்ள அவர் வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கிட்டார். இப்போ முடிஞ்சு இன்டர்வியூ முடிஞ்சு ஐடிபி ஐடிபிஐ அதில் வந்து கிளியர் பண்ணி இப்போ வந்து வ- வேலையில் ஜாயின் பண்ண போறாரு. அதுக்காக ஒரு ஒரு சின்ன சென்ட் ஆஃப் பார்ட்டி ஒன்று வச்சிருந்தோம். அது வந்து ரொம்ப ஒரு அஹ், அவர் என்ன பாடம் எடுத்தாரு அப்படின்னா, டேட்டா இன்டர்பிரிட்டேஷன் அப்படின்னு அந்த டிஐ சொல்லுவாங்க. அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க, ரொம்ப அருமையா பாடம் எடுத்தார் சார் அப்படிம்பாங்க. அவ்வளவு ஒரு சிறப்பாக பாடம் எடுத்திருக்காரு. ஒரு பைசா கூட அவர் என்கிட்ட வாங்கல. போகும்போதும் அவர்கிட்ட கேட்டா, தம்பி ஏதாவது உங்களுக்கு செலவுக்கு தரேன், நீங்க வேலை சம்பளம் வாங்குற வரைக்கும் உங்களுக்கு ஏதாவது தேவைப்படும்னு சொல்லி சொன்னேன். அப்போ கூட இல்லை சார், வேண்டவே வேண்டாம், நான் இங்கே படிச்சிருக்கேன், எங்களுக்கு ஃப்ரீ ஹாஸ்டல் கொடுத்தீங்க, அது போக எங்களுக்கு சாப்பாடு மத்தியானம் சாப்பாடு கொடுத்துருக்கீங்க, நம்ம பெரிய அளவில் ஒன்றும் கொடுக்கல, ஏதோ கொஞ்சம் சோறு சாப்பாடு சோறு போட்டு கொஞ்சம் சாப்பாடு போடுவோம், அவ்வளோதான். இருந்தாலும் கூட அது அவ்வளோ விசுவாசம். சின்ன பையன் தான், காலேஜ் முடிச்சு கொஞ்சம் தான் ஆகுது. ஒரு வருஷத்துக்குள்ள அதுக்குள்ள முடிச்சுட்டு அதுக்குள்ள கிளியர் பண்ணிட்டார், ரெண்டு மூணு வருஷத்துக்குள்ள. அவ்வளோ ரொம்ப யங் சாப் தான், வயசு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு தான் சொன்னார். அவ்வளோ அருமையான பையன். அந்த பையனுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு அஹ், ஒரு கேக் வெட்டி ஒரு சின்ன பாராட்டு தெரிவித்து அஹ், அனுப்பி வச்சோம், சென்டா பாட்டி வச்சோம். அதே மாதிரி மாணவர்களுக்கெல்லாம் நான் சொல்றது என்னன்னா, நம்ம வந்து முடிந்த அளவுக்கு நீங்களும் வந்து அஹ், இங்க நம்ம அகாடமியில படிக்கீங்க, முடிந்த அளவுக்கு நீங்களும் மற்றவங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருங்க. ஏதோ பாடம் எடுக்க முடிஞ்சா பாடம் எடுங்க. நீங்க கண்டிப்பா உங்களுக்கு நான் வந்து உங்களுக்கு ஒரு வாய்ப்பு தரோம். இல்லை அப்படின்னா உங்க பக்கத்துல உள்ள மாணவர்கள், உங்க பக்கத்துல உள்ள ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் இல்லாட்டாலும் யாராவது வந்து கேட்கறவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. அது கண்டிப்பா உங்களுக்கு அது ஒரு பயனுள்ளதா இருக்கும். இறைவனோட ஆசீர்வாதம் உங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். நன்றி, வணக்கம்.